சார், தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு வெல்த்தாக இருக்கக்கூடிய சமுதாயத்தில் ஒரு முக்கியமான சமுதாயம்னு கவுண்டர் சமுதாயத்தை சொல்லலாமா?
தாராளமாக சொல்லலாம்.
ஏன் சார் அப்படி?
உழைப்பாளிகள்.
ஓகே.
சும்மா யாரும் வந்துட முடியாது.
ஆ.
அவங்க அந்த காலத்திலிருந்தே வெள்ளாள கவுண்டர்கள் விவசாயத்தை தான் பெருசாக வச்சுட்டு இருந்தாங்க. பெரிய விவசாய பூமிகள்லாம் அவங்கக்கிட்ட தான் இருந்தது. தஞ்சாவூர் வந்து விவசாய பூமியாக இருக்கலாம், கோயம்புத்தூரும் ஈக்குவலாக இருக்குது. அது யாருமே கவனிக்கிறது இல்லை. பொள்ளாச்சி தேங்காய்னு எடுத்தீங்கன்னா பொள்ளாச்சி தான், வெள்ளாள கவுண்டர்கள் தான். பொதுவான ஒரு கருத்தாக என்ன ஆகி போச்சுன்னா, சோழ நாடு சோறு உடைத்துன்ட்டார். அதனால் கொங்கு நாடுன்னு ஒரு மென்ஷனே இல்லையே. பாண்டி நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலை உடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்துன்ட்டாங்க. தொண்டை நாட்டோட சேர்த்திட்டாங்க. இது நிறைய வளமான பூமி, வளமான பூமி. காவிரியுடைய ஆரம்பம் பவானி, இதை நொய்யல், இது மாதிரி பல ஆறுகள் அங்கே ஓடி செழுமையாக வச்சுக்கிட்டது. ஆனால் என்னன்னா, கரிசல் மண் அங்கே இருந்ததுனால பருத்தி விளைச்சல் நிறையா இருந்தது. அன்றைக்கி துணியை நெய்யணுன்னா உங்கள் காட்டன் வேணும், பருத்தி வேணும். அந்த பருத்தி அங்கே விளைஞ்சதுனால அவங்கெல்லாம் பணப்பயிர், அந்த பணப்பயிரை போட்டதுனால நெல்லை விட இதுக்கு வந்து விலை ஜாஸ்தி. அதனால தான் அவங்க வந்து பெருசாக வந்தாங்க. அதுக்கு அடுத்தாப்படி அவங்களுக்கு வந்து தொழில்துறையில் அவங்களுக்கு பெரிய நாட்டம் இருந்தது.